ஐயாரழைக்கின்ற போதும் பாலும் மடப்பிடியோடும் களிறு வருவன கண்டேன் கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டேன். பாரொடு பின்னாய் பரந்த எம்பரனே மற்ற நான் மற்றிலேன் கண்டாய் சீரொடு ஒளிவாய்.
உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே அருள்வாய் குகனே. எல்லாம் வல்ல ஆற்றங்கரை அமர்ந்து அருள் பாலித்துக் கொண்டிருக்கின்ற சந்நிதி வேற்பெருமானுடைய பாதார விந்தங்களை முதலமர்த்தி இவ்வாச்சிரமத்தை வலைப்படுத்திக் கொண்டிருக்கின்ற பெரும் மதிப்புக்குரிய கலாநிதி மோகனதாஸ் சுவாமியுடைய பாதங்களை பணிந்து இன்று முன்னூற்றி பதினெட்டாவது ஞானச்சுடர் மலரினை வெளியீடு செய்து வைக்க இருக்கின்ற மதிப்புக்குரிய செஞ்சொற் செல்வர் திரு செல்வவேல் ஐயா அவர்களே, மதிப்புற்றிய வழங்க வந்திருக்கின்ற ஆசிரியர் திரு காணா கய கைலநாதன் அவர்களே, இங்கே அமர்ந்திருக்கின்ற அடியவர்களே, உங்கள் அனைவருக்கும் அன்பு கனிந்த வணக்கங்கள். இன்றைய முன்னூற்றி பதினெட்டாவது ஞானச்சுடர் வெளியீட்டு நிகழ்வு நடைபெறுவது அந்த எம்பெருமானுடைய சாநித்தியத்தினாலே அவருடைய அருளினாலே அந்த நிகழ்வு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த முருகப்பெருமானுடைய சந்நிதியிலே நடைபெறுகின்ற அருள் நிகழ்விலே ஒரு நிகழ்வை மாத்திரம் நான் நினைவூட்டி என்னுடைய ஆரம்ப உரையை நிறைவு செய்ய விரும்புகின்றேன். கதிர்காமத்தினுடைய திருவிழா ஆரம்பமாக இருக்கின்றது. இந்த கதிர்காமத்தை தரிசனம் செய்வதற்காக இன்றைக்கு பேருந்துகள், தொடருந்துகள், எல்லா வகையான வாகன வசதிகள் இருக்கின்ற காலப்பகுதியிலும் கூட பல அடியவர்கள் சந்நிதியிலிருந்து யாத்திரையாக சென்று வழிபடுகின்ற ஒரு மரபு இருக்கின்றது. அது ஏன் என்பதை நாம் சிந்திக்க வேண்டும். இந்த கதிர்காமத்துக்கு சென்று வருகிற பொழுது நம்முடைய உடலில் இருக்கின்ற, உள்ளத்திலே இருக்கிற நோய்கள் பிணிகள் எல்லாம் நீங்கும் என்ற ஒரு நம்பிக்கை அவர்களை வளப்படுத்துவதனால்தான் தொடர்ந்து அவர்கள் யாத்திரை சென்று தம்மை வளப்படுத்திக் கொள்கிறார்கள்.
இன்றைக்கு கார் இருக்குது, கேஷ் வேன் இருக்கிறது, பஸ் இருக்கிறது, ரெயின் இருக்கிறது, எல்லாம் இருக்கிறது. இருந்தாலும் யாத்திரையாக செல்ல வேண்டும். அதில் உள்ள உள்ள நன்மை, அதில் உள்ள நிறைவு, அதில் உள்ள மகிழ்வு, அதில் உள்ள விடயங்கள் எல்லாம் வேறு விடயங்கள் மூலம் நமக்கு கிடைக்காது. இதற்கு நான் ஒரு செய்தியை சொல்லாமல் இருக்கின்றேன். செல்லப்பா சுவாமியுடைய அருள் பெற்ற யோகநாதனை செல்லப்பா சுவாமிகள் கதிராமத்துக்கு செல்லென்று கூறினார். எனவே கதிராமத்துக்கு செல், அப்பொழுது நடையாத்தான் செல்ல வேண்டும். நடையாக சென்றால் மாத கணக்கிலே சென்றும். அவ்வாறு அவர் நடையாக போன பொழுது அவருடைய உறவினர்கள் அவரை காணவில்லை என்று கேட்டார்கள், இந்த யோகநாதனை காணவில்லை என்று. அப்பொழுது செல்லப்பா சுவாமிகள் சொன்னார், அவன் செத்து போனான். அவை செத்து போனான் என்றதை கேட்டு அவர் செத்தே போனான் என்று இவர்கள் விளங்கிக் கொண்டார்கள். எனவே அவன் செத்து போனான் சொல்லி தம்முடைய கவலையை அவர்கள் இருந்தார்கள். ஆனால் சில மாதங்கள் கழித்து யோகநாதன் திரும்பி வந்தார். திரும்பி வந்த பொழுது போய் கேட்டார்கள், நீங்கள் யோகநாதன் செத்து போனான் சொன்னார் சொன்னீர்களே, அவர் இங்கே வந்து விட்டார் சொல்லி. இப்பொழுதும் செல்லப்பா சாமி சொன்னார், யோகநாதன் செத்து போனான். இது பல பேருக்கு விளங்கவில்லை. அவர் சொன்ன விடயம் என்று கேட்டால், யோகநாதனுக்கு நான் என்ற அகந்தை செத்து போய்விட்டது. நான் என்ற அகந்தை கெட்டு அவர் அந்த ஜீவன் முக்த நிலையை அடைந்து விட்டார் என்பது யாருக்கு தெரியும்? அந்த குருவுக்குத்தான் தெரியும், எங்களுக்கு தெரியாது. எனவே செல்லப்பா சுவாமி சொன்னார், அவன் செத்து போனான். யோகநாதன் என்ற பெயரிலும் செத்து போனான். அவருடைய ஜீவாத்மா பரமாத்மா நிலையிலே இருக்கிறது என்பதைத்தான் உணர்த்தினார். இதை பல பேர் விளங்கிக் கொள்ளவில்லை. எனவே கதிராமத்துக்கு யாத்திரையாக சென்று வருகிற பொழுது உள்ளத்தில் இருக்கிற அந்த நான் என்ற அகந்தை, நான் என்ற பிணி அகன்று நாம் அடைய வேண்டிய பேரினை இந்த மண்ணிலே பெறலாம் என்பதை யோகசுவாமி நமக்கு உணர்த்தியிருக்கின்றார். அந்த வகையிலே சந்நிதியிலிருந்து கதிராமத்துக்கு யாத்திரை செல்லுகின்ற மரபு இன்றைக்கு இவ்வளவு காலகட்டத்திலும் இருக்கின்றது. பல யாத்திரைகள் சென்று வருகிறார்கள். தம்முடைய உடற்பிணி நீங்கி உளப்பிணி நீங்கி அந்த கதிராம கந்தனையும் சந்நிதி பெருமானையும் ஒன்றாக தரிசனம் செய்கின்ற ஒரு முறைமை அவருடைய மனதுக்கும் அவருடைய உடலுக்கும் உயர்ந்த நிலையை கொடுக்கிறது என்று நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். இந்தியாவிலே ராமேஸ்வரத்துக்கு போய் காசிக்கு போவார்கள், பிறகு காசிக்கு போய் திரும்ப ராமேஸ்வரத்துக்கு வருவார்கள். அதே போன்று சந்நிதியிலிருந்து கதிராமத்துக்கு போய் அந்த கதிராம கந்தனை வழிபட்டு சந்நிதி முருகப்பெருமானை வழிபடுகின்ற ஒரு பண்பாடு நம்மிடையே இருக்கிறது என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும் என்று கூறிக்கொண்டு, இப்படிப்பட்ட அருளாட்சி நடந்திருக்கின்ற இந்த பதிலை நாம் இன்றைக்கு கூடியிருக்கின்றோம். இந்த பதிலை இன்றைக்கு
வேலவனது பூரணமான அருள் கிடைக்க வேண்டும் என்று பிரார்த்தித்துக் கொண்டு இன்று எமது வாராந்த நிகழ்வின் வரிசையில் பேரவையினால் வெளியீடு செய்யப்படும் ஞானச்சுடர் மலரின் முன்னூற்றி பதினெட்டாவது மலர் வெளியிடப்பட்டிருக்கின்றது. அதற்கு மலருக்குரிய வெளியீட்டுரையினை ஆசிரியர் இரா செல்வவடிவேல் அவர்களும் மதிப்பீட்டுரையினை திரு ஆசிரியர் கான கைலநாதன் அவர்களும் நிகழ்த்தியிருந்தார்கள்.
உண்மையில் இந்த மலர் நீண்ட கால அடிப்படையில் வளர்ந்து கொண்டே இருக்கின்ற ஒரு மலர். நாங்கள் அதற்கு பொறுப்பல்ல. ஆனால் வருகிறவர்கள் எங்களையே தூக்கி வைத்து பேசி கொண்டிருக்கிறார்கள். நான் சொல்லுவேன், நான் என்ன எங்களை பற்றி ஒன்றும் கதைக்க வேண்டாம்னு சொன்னாலும் அவர்கள் கேட்பதாக இல்லை. இது சன்னதியானுடைய பணி, நாங்கள் வேலையாளர். சந்நிதியான் தான் இங்கே முதலாளி. நாங்கள் சாதாரணமான மனிதர்கள். வேணுமெண்டா உங்களிடம் பார்க்க நாங்கள் கீழ்மட்டத்தில் இருப்போம் என்று தான் நாங்கள் சொல்லுவது வழக்கம். எங்களை மிகப்படுத்தி கூறுவதால் எந்த விதமான பிரயோசனமும் இல்லை. முற்று முழுதாக சந்நிதியான் தான். அவன் காரணம்தான் இவ்வளோ மலர் முந்நூற்றி பதினெட்டு மலரும் வெளிவர. உண்மைக்கு நீங்கள் நம்ப மாட்டீர்கள். இந்த மூன்று நாளைக்கு முதல் தான் இந்த மலரை பற்றி ஒரு நான் தொடங்கினான். இந்த மலரது கட்டுரை எடுத்து கொடுத்து அதை செய்வித்து அடிக்கப்பட்ட நேற்று தான் அடித்தது. இரவு தான் புத்தகமாக்கப்பட்டது. ஆச்சிரமத்தில் உள்ள ஆச்சிரம ஊழியர்களும் நாங்களும் மூன்று நாளில் தான் இந்த மலர் உருவாகி இருக்கின்றது. அவ்வகையான செயற்பாட்டில் தான் இந்த மலர் வெளியீடு இங்கே இடம்பெறுவதை ஒழிய மாதக்கணக்காக வைத்து நாங்கள் தடுமாறி தட்டு தடுமாறி செய்யும் பழக்கம் கிடையாது. இது உண்மையில் அவனால் அவன் அருளோடு வாருகின்ற மலர். அந்த சம்பிரதாயத்துக்கு நாங்கள் ஒரு வெளியீட்டுரை மதிப்பீட்டுரை வைக்க வேண்டுமே என்ற ஒரு நோக்கத்தை அடிப்படையாக கொண்டுதான் இந்த வெளியீட்டுரை மதிப்பீட்டுரை நாங்கள் வைத்திருக்கின்றோம். அதுவும் இந்த வெளியீட்டுரை மதிப்பீட்டுரை என்றும் பொழுது ஒவ்வொரு வருடமும் வருகின்றவர்கள், இன்று செய்தவர்கள் போன வருஷம் அதற்கு முந்தின வருஷம் ஒவ்வொரு வருடமும் இந்த மாதத்துக்குரியவர்கள், அந்த மாதிரியான ஒரு வரையறையை நாங்கள் பார்த்திருக்கிறார்கள். அந்த வரையின்படி தை மாதம் இவர்கள், மாசி மாதம் இவர்கள், அவர்களை தவிர அவர்கள் தற்செயலாக தவறுபட்டால் தான் அந்த இடத்துக்கு வேறு ஒருவர் வருவாரே ஒழிய மற்றும்படி செய்பவர்கள் எல்லாரும் ஒரே மாதிரி தான். அதே மாதிரி சிறப்பு பிரதி பெறுபவர்கள் நாங்கள் அதை நான் சொல்கிறேன் வழக்கமாக நிதி நிதிக்குத்தான் சிறப்பு பிரதி பெறுவர் என்று நான் போடுவதில்லை. சந்நிதியான் நிறைவாகத்தாரான், நிறைவாக செய்கிறோம். நிதி எனக்கு பெரிசில்லை. ஆனால் இந்த சிறப்பு பிரதி வழங்கும் நிகழ்வில் நாங்கள் அவர்கள் நினைப்பதன் காரணம் என்னவென்றால், ஆச்சிரமத்தில் இந்த இதில் அம்பையாவதி ஃபேன்சி குட் வந்திருக்கிறார். இப்போ நான் நினைக்கிறேன் பதினஞ்சு இருபது வருஷமாக இந்த மாத மலருக்கு சிறப்பு பிரதி வாங்குகிறார். அதே மாதிரி போனால் வியாகேஷ் வந்திருக்கிறார் ஆசிரியர், பதினஞ்சு இருபது வருஷமாக இந்த மலருக்கு இந்த மாதத்துக்குரிய சிறப்பு பிரதி வாங்குகிறார்கள். அப்படியாகப்பட்ட ஆட்கள் தான் இப்போ இருக்கிறார்கள். ஏன் நாங்கள் அவர்களை இதற்குள் இந்த சிறப்பு பிரதி வழங்கும் நிகழ்வோடு இணைத்துக் கொள்வோம் என்றால், இவர்களை பற்றி மற்றவர்களுக்கும் தெரிய வேணும். இவர்களுக்கு இப்படியாகப்பட்ட ஆட்கள் ஆச்சிரமத்தோடு இணைந்திருக்கிறார்கள் என்பது அவர்களுக்கு ஒரு ஒரு பெரிய ஒரு மதிப்பு. நாங்களும் ஒரு ஆச்சிரமத்தில் ஒரு தூண்களாக இருக்கின்றோம் என்ற காரணத்தால் தான் நாங்கள் இவர்களை போட்டிருக்கிறோமே ஒழிய, ஆனால் நிதி என்று சொல்ல நான் ஒரு காலம் ஒரு நம்பவன். ஆண்டவன் நிறைவாக இருக்கிறான், தாரான். அதன் அடிப்படையில் தான் இந்த ஆச்சிரம காரியங்கள் பலதும் நடக்கின்றது. தனி அன்னப்பணி என்றில்லை, பலவிதமான பணிகள் நடக்கின்றது. ஆனால் அவர்கள் நாங்கள் சொல்லிக் கொண்டிருப்பதில்லை. வருகின்ற எமது உறுப்பினர்களிடம் நான் சொல்வது, இதுகளை பற்றி பிரஸ்தாபிக்காதீர்கள்.
ஒன்றும் பிரஸ்தாபிக்க வேண்டாம். நோமலாக சாதாரணமாக சொல்கிற மாதிரி சொல்லி போட்டு விட்டு பேர் கொண்டு வாங்கி கதைக்க வேண்டாம் என்று அது பொறுப்பு அங்கே உள்ளே இருக்கிறேன். நான் வேலைக்காரன், என்ன சொல்லி என்ன செய்கிறேன்? அதனால் அதுக்கு நான் தகுதி இல்லை. அதன் அடிப்படையில் இந்த சிறப்பு பிரதி வழங்கும் நிகழ்வு இடம்பெறும். குறிப்பிட்ட குறிப்பிட்ட கூட்டி வரைக்குள்ளே இவரது இவர் இவ்வளவுதான். அங்கே வேறு இளைப்பாரியும் இந்த இடத்துக்கு இருந்ததி போதராமடம் சொன்னாலே ஆனால் பூலோரண்டம் குணா நித்யானந்தன் பரா அம்பியாவதி வரசா எடுத்துடுறா. டேய் டேய் கோவண்ணா ஜோகலிங்கம் கிளை முகாமையாளர் புத்தூர். கே தங்கராஜா நல்லூர். உங்களது பேர்கள் நான் கூப்பிடப்படாவிட்டால் தாங்கள் வாங்க வாங்க கூட போ அங்கே போங்க. சரி, யார் பார்த்தது? நன்றி.
உதாரணமாக ஹரிச்சந்திரனை சொல்லுகிறார். தான் கவியிடத்திலும் கட்டுரை இருக்கிறேன் என்றால் பொய் பேச மாட்டேன், என்னதான் இழந்தாலும் நான் சத்தியம் தவற மாட்டேன் என்று உண்மையே பேசுவேன் என்று வாழ்ந்த அந்த ஹரிச்சந்திரனுடைய கதையையும் இங்கே அதனோடு சேர்ந்து எடுத்து காட்டியிருக்கிற சிறப்பை இந்த அவருடைய கட்டுரையிலே காணக்கூடியதாக இருக்கிறது. மனித வாழ்விலே மரணம் என்பது உறக்கம் என கொள்ளப்படுவது, பிறப்பு என்பது விழிப்பு நிலையை ஏற்படுத்துவது. மாறுதல் ஆன்மா மரணம் இல்லாதது, மறுபடி பிறந்திருக்கும். இதுவே பிரபஞ்சத்தின் பெருவரும் அழிவற்ற ஆன்மாக்களின் நீரோட்டமாகும் என்று கண்ணன் கீதையிலே சொல்லப்படுகிறது. எனவே இந்த கட்டுரையின் ஊடாக நாங்கள் வாழ்கின்ற காலத்திலே பிறருக்கு தீங்கு செய்யாது நல்லது செய்து வாழ வேண்டும் என்று அங்கே கதிர்த்தம்பி ஐயா அவர்கள் அழகாக கட்டுரையிலே வடித்திருக்கிறார். அடுத்து திருப்புகழ் புகழ்ந்த பெருமாள் முருகன் ஆடும் தருவேல் கையுடலியோனே அனுதினம் மனமுனை நினைப்பவன் யானே பாடும் பணிதினம் தந்து அருள்வாயே பன்னிரு கையுடைய எழில் குமரேசா வீடும் நாடும் உன் பொறுப்பாகும் விண்ணும் மண்ணும் உனதருளாசி.